வணக்கம். சினிமாவை வந்து கனவு தொழிற்சாலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அதில் ஏராளமான மனிதர்களுடைய உழைப்பு இருக்குது. அதாவது அவங்களோட கனவுகள் வந்து அங்கே வந்து ஒரு உருப்பெற்று ஒரு திரைப்படமாக உருவாது. எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் வந்து தனக்குன்னு ஒரு இலக்கு இருக்கும், லட்சியம் இருக்கும், கனவுகள் இருக்கும், கற்பனைகள் இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரே சமயத்தில் வெற்றி பெறணும், அதே சமயம் அது தொடர்ந்து வெற்றியை தரணும் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ஃபார்முலாவை கொண்டது தான் சினிமா. ஸோ அந்த சினிமாவை வந்து ஒரு வெறும் ரசிகனாக இருந்து ரசித்து பார்த்துட்டு அதே மாதிரி நம்மளும் வரணும் அப்படின்னு நிறைய பேர் முயற்சி செய்கிறாங்க. ஆயிரக்கணக்கான பேர் அது மாதிரியான முயற்சிகள் ஈடுபட்டிருக்காங்க. ஆனாலுமே கூட எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்குதான்னா இல்லை. அதில் ஒரு சிலருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்குது, ஒரு சிலருக்கு வந்து அந்த வாய்ப்பே கூட கிடைக்கிறது இல்லை. சரி, அப்படி வாய்ப்பு கிடைச்சவங்க எல்லாருமே வந்து சூப்பர் ஸ்டாராக வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏன்னா முதல்ல வந்து தன்னை ஒரு நடிகனாக அங்கே நிரூபிக்கணும், அதற்கப்புறமா வந்து அவங்க பேசப்படக்கூடிய ஒரு ஸ்டாராக வந்து வரணும், அதுக்கப்புறம்தான் அதில் ரேஸில் வந்து சூப்பர் ஸ்டாராக வரணும்னு பல்வேறு அடுக்குகள் இருக்குது, பல்வேறு நிலைகள் இருக்குது. ஆனால் இதை எல்லாருமே அதே வேகத்தில் செய்கிறாங்களா, அதே கோணத்தில் செய்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இப்போ நம்ம இங்கே நான் ஒரு ஹீரோவை பற்றி சொல்லிட்டு வரேன். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து அது யாருன்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சின்ன ஒரு விவரத்தை மட்டும் நான் இப்போ முதல்ல சொல்கிறேன். அதாவது இங்கே வந்து ஹீரோக்கள் அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி ஒரு படத்தோட மைய கதாபாத்திரம், அதைத்தான் ஹீரோன்னு சொல்கிறோம். நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் லட்சியமே வந்து நான் எம்ஜிஆர் மாதிரி வரணும், கமல் மாதிரி வரணும், ரஜினிகாந்த் மாதிரி வரணும் அப்படின்லாம் நினச்சிப்போம். ஆனால் இந்த எம்ஜிஆரோ ரஜினியோ கமலோ வந்து அந்த ஃபஸ்ட்டு படத்தில் ஸ்க்ரீனில் வர்றதுக்கு அவங்க என்ன பாடுபட்டாங்க அப்படிங்கிறத நம்ம யாருமே மைண்டில் எடுத்துக்கிறது இல்லை. நான் நடித்தா வந்து ஹீரோவாக தான் நடிப்பேன்னு சொல்லி விருட்சகாந்த்னு ஒரு கேரக்டர் காதல் படத்தில் காமிப்பாங்க. அந்த மாதிரியான கேரக்டர் நிறைய பேர் நம்ம உள்ளே இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன வேஷத்தில் நான் நடிக்க மாட்டேன், நடித்தா ஹீரோ தான் சொல்லி ஒரு உறுதியாக இருக்காங்க. ஸோ இது பா பார்க்கும்போது ஏதோ ஒரு தன்னம்பிக்கை மிக்க விஷயம் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். ஆனால் அது வந்து தன்னம்பிக்கை இல்லை, சரியாக அதை புரிஞ்சிக்காதனால ஏற்படக்கூடியது தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சின்ன சின்ன வேஷத்தில் நடிக்கிறது, மக்களிடையே வர்றது, கூட்டத்தில் ஒருவராக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த நிறைய வாய்ப்புகள் இருந்துமே கூட அப்படிலாம் நடித்தா வந்து நமக்கு அந்த சின்ன சின்ன வேஷம்தான் கிடைக்கும், நம்மளோட எய்ம் வந்து பெருசாக இருக்கணும்னு சொல்லி சினிமாவை பொறுத்த வரைக்கும் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா மீதி விஷயங்களெல்லாம் ஒரு அந்த மாதிரி அடித்த உடனே, அதாவது ஒரு ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி மேலே வந்த உடனேயே அதிக பிரபலமாகறதெல்லாம் இருக்குது. ஆனால் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சிலருக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும். இப்போ உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா நடிகர் சிவாஜி கணேசன் வந்து தன்னோட முதல் படத்துலேயே மிக பிரபலமாக ஆனார். அதே மாதிரி ஹிருத்திக் ரோஷனும் தன்னோட முதல் படத்து மூலமாகவே ரொம்ப பிரபலமானார். ஆனால் இது மாதிரியான வாய்ப்பு எல்லா நடிகர்களுக்கும் கிடைச்சிருந்தான்னா இல்லை. உதாரணம் வந்து மிகப்பெரிய மிகச்சிறந்த உதாரணம்னு எதை சொல்லலாம் அப்படின்னா நடிகர் எம்ஜிஆர். அவர் வந்து ஒரு மாபெரும் வெற்றி சம்பாதித்தவர். இன்றைக்கும் வந்து பல சூப்பர் ஸ்டார் அதுக்கப்புறம் வந்துட்டா கூட இன்றைக்கும் மக்கள் மனதில் நீங்காத மக்கள் திலகமாக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் வந்து தன்னோட நாற்பதாவது வயசில் தான் ஹீரோவாக முடிஞ்சுது. அதுக்கான அவர் சின்ன வயசுலேருந்தே நடிச்சிட்டு இருந்தாலுமே கூட நாடகத்தில் நடித்து திரைத்துறைக்கு வந்து சின்ன சின்ன வேஷங்கள் நடித்து நாற்பதாவது படம் நாற்பதாவது வயசில் தான் வந்து சதி லீலாவதி அப்படிங்கிற படத்து மூலமாக அவர் மேலே வந்தார். அது மாதிரி வந்து எல்லாருனாலையும் அந்த வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிறத சரியாக புரிஞ்சிட்டா தான் இந்த துறையில் நீடிக்க முடியும். அப்படி நீடித்தவரை ஒருத்தரை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்குறோம். யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலுமே நான் ஒரு சின்ன சஸ்பென்ஸில் அதை சொல்லணும்னு தான் இத்தனை நேரம் அதை சொல்லாமல் இருந்தேன். இப்போது நட்சத்திரத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அதாவது நடிகரா நட்சத்திரமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இதில் இங்கே இருக்குது. நடிகர்னா என்னங்க, நட்சத்திரம்னா என்னங்க, ரெண்டும் ஒன்றே தானே, நீங்கள் ஏன் போட்டு குழப்பறீங்க அப்படின்னு சொல்லி சாதாரணர்கள் பேசலாம். ஆனால் அது கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், நடிகர் அப்படிங்கிறது வேற, நட்சத்திரங்கிறது வேற. இப்போ நட்சத்திரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ரொம்ப பிரபலமாக இருக்கும், பளிச்சுன்னு தெரியும். ஆனால் அது என்னைக்கு மறையுது, எங்கே போய் யாருக்கும் தெரியாமல் விழுதுன்னு தெரியாத அளவுக்கு அந்த நட்சத்திரத்துக்கு வந்து குறுகிய காலம்தான். ஒரு நடிகர் அப்படிங்கிறவர் வந்து எப்போவுமே இருந்துட்டு இருப்பார். இப்போ நீங்கள் ஒரு சிலரை பார்க்கலாம். இப்போ நீங்கள் எஸ் என் லட்சுமின்னு ஒரு நடிகை இருந்தாங்க. நம்ம இப்போ சமகாலத்தில் வந்து டெல்லி கணேஷ்னு ஒருத்தர் இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வரும்போது ஒரு நாயகனாக தான் நடிக்கணும்னு தான் டெல்லி கணேஷ் வந்தார். அவர் வந்து டெல்லியில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அதே மாதிரி மத்திய அரசில் ஏதோ ஒரு துறையில் இருந்தார். அப்படி இருந்தவர் வந்து நாடகத்தில் நடிக்க ஆரம்பித்து அது மூலமாக உள்ளே வந்தவர். அவருக்கும் அந்த ஆசைகள் இருந்திருக்கும். ஆனால் தனக்கு எது கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்கணும்னு சொல்லி டக்குன்னு சொல்லி அவர் குணச்சித்திர வேஷத்துக்கு மாறினார். இன்றைக்கி வரைக்கும் அவர் இருந்துகிட்ருக்கார். ஆனால் நான் நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன்னு சொன்னவங்கெல்லாம் இன்றைக்கி எங்கேயோ காணாமல் போயிட்டாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நட்சத்திரம்ங்கிறது வந்து மின்னி மறையக்கூடிய ஒரு குறுகிய கால மட்டுமே இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் நடிகர் அப்படிங்கிறவர் அப்படி இல்லை.
தன்னோட நடிப்பை மெருகேற்றிட்டே போக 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 அவருக்கான கதவுகள் திறந்துகிட்டே இருக்கும். அது வந்து ஹீரோவாக தான் இருக்கணுங்கிறது இல்லை, குணச்சித்திர வேஷத்தில் நடித்தா கூட பேசப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக அவர் இருக்க முடியும் அப்படிங்கிறது பார்க்குறோம். இப்போது எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் வந்து கூட்டத்தில் ஒருத்தராக நின்றுட்டு இருந்தார் இந்த நடிகர், நம்ம பேசக்கூடிய நடிகர். அவர் வந்து அவரை நோக்கி கேமரா திரும்பிச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நம்ம இந்த படத்தில் இருக்கோம்னு அவர் நினச்சிட்டு இருப்பார். ஆனால் அது உறுதியாக இருக்காரா அப்படிங்கிறது படம் வந்தால் தான் தெரியும். ஏன்னா இவர் கூப்பிட்டு நீ நடித்த சீன் பாருன்னு சொல்லி யாரும் காமிக்க மாட்டாங்க. ஸோ அந்த படம் வரும்போது நான் இந்த படத்தில் நடிச்சிருக்கேன்னு யாரையும் சொல்லி கூட்டிகிட்டும் போக முடியாது. அந்த ஏன்னா அந்த சீன் வந்து இந்த படத்தில் வச்சுருக்காங்களா வைக்கலையா அப்படிங்கிற ஒரு விவரமும் உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரியான கூட்டத்தில் நடிக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் அவர் அந்த படத்தில் வந்திருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுப்பேட்டை அப்படிங்கிற ஒரு படத்தில் சின்ன வ வசனம் பேசக்கூடிய தனுஷோட அடியாளாக ஒருத்தராக அவர் வந்தார். அது அந்த படத்து மூலமாகவும் ஒன்றும் பிரபலமாகல. வெண்ணிலா கபடி குழு அப்படிங்கிற படம் அதுக்கப்புறம் வந்தது. அதில் கொஞ்சம் ஓரளவுக்கு ரோல் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரபு சாலமன் தயாரிப்பில் வந்த லீ அப்படிங்கிற படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம், அதாவது அந்த வீரர்கள் அந்த படத்தில் வந்து கால்பந்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த கால்பந்து போட்டியில் இடம்பெறக்கூடிய ஒரு வீரராக வந்து அவர் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த படமும் ஒரு அடுத்த மைல்கல்னு சொல்லலாம், அவ்வளோதான், மிக பிரபலம்லாம் இல்லை. அதுக்கு அடுத்தது நான் மகான் அல்ல அப்படிங்கிற படத்தில் ஒரு திருமண நிகழ்வில் கலந்துக்கிற மாதிரி அவர் வருவார். அதுக்கப்புறம் பலே பாண்டியா அப்படிங்கிற விஷ்ணு விஷால் நடித்த படத்தில் அவரோட அண்ணனாக வந்தார். ஸோ இப்போ இத்தனை ஸ்டேஜுக்கு அப்புறம்தான் தென்மேற்கு பருவக்காற்று அப்படிங்கிற படத்தில் ஹீரோவாக அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் யாரை சொல்கிறேன்னு. விஜய் சேதுபதி தான் அந்த ஹீரோ. விஜய் சேதுபதி அப்படின்னு இன்னைக்கு சொல்லும்போது அவரை வந்து தன்னோட படத்தில் நடிச்சிருந்த விஜய் சேதுபதியை பற்றி குறிப்பிடும்போது petta பட திரைப்பட வெளி பாடல் வெளியீட்டு விழாவில் வந்து ரஜினிகாந்த் வந்து இவர் நடிகன் இல்லை மகா நடிகன் அப்படின்னு சொன்னார். ஏதோ ஒரு மேடை நாகரிகத்துக்காக அல்லது அந்த இடத்துல அப்படி பேசினா வந்து எல்லாரும் ஒரு சந்தோஷம் அடைவாங்கங்கிறதுக்காக அவர் சொன்ன வார்த்தையாக எனக்கு தெரியல. ஏன்னா அவரை ஏதோ ஒரு வகையில் இவர் வந்து இம்ப்ரெஸ் பண்ணாமல் அந்த வார்த்தை ஒரு வாயிலிருந்து வந்திருக்காது. அந்த வகையில் பார்க்கும்போது அவர் மகா நடிகன் அவர் சொன்ன உடனே இவரை எதுக்கு மகா நடிகன் சொல்லணும், அதுவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பல உயரங்களை தொட்டவர், அவர் போய் இவரை பற்றி ஏன் சொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் அவரை பற்றி யோசிச்சா அவர் எத்தனை அடிகள் வலிகள் தாங்கிட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. வந்து இன்னைக்கு வந்து பேசப்படக்கூடிய ஒரு நடிகராக, கவனிக்கத்தக்கக்கூடிய ஒரு நடிகராக வந்திருக்காரு அப்படிங்கிறது புரியும். சரி, ஒரு தென்மேற்கு பருவக்காற்றுங்கிற படத்தில் ஹீரோவாக நடித்ததுனால அவர் அப்படியே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவாஜி மாதிரி பராசக்தி ப படத்தில் பிரபலமான மாதிரி இவர் ஆயிட்டாரா அப்படின்னு கேட்டால் அது இல்லை. அவருக்கு அந்த அத்தகைய பேர் அந்த படத்தில் ஒன்றும் கிடைக்கல. அவருக்கு கிடைச்சது வந்து என்னென்னா டைட்டிலில் பேர் வந்தது, அவ்வளோதான். அந்த படம் வந்து சுத்தமாக வெற்றி அடையாத ஒரு ஃப்ளாப் லிஸ்ட்டில் போய் சேர்ந்துருச்சு. ஆனால் தேசிய விருது கிடைச்சது. எப்போவுமே நம்ம நாட்டில் வந்து வித்தியாசமான விஷயங்கள் அப்படி தான் இருக்கும். தேசிய விருது கிடைக்கிற படமெல்லாம் ஓடவே ஓடாது அப்படிங்கிற ஒரு சாபமும் இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து இந்த படத்தும் படமும் ஒன்றும் பேசப்படக்கூடிய ப படமாக போல் அப்போவும் அதே நிலைமை தான். இதுக்கப்புறம் வந்து சுந்தரபாண்டியன் ஒரு படம், சசிகுமார் எடுத்த படம், சசிகுமார் கதாநாயகன் நடிச்சிருப்பார். அந்த படத்தில் நாலு பேரில் ஒருத்தராக இவர் வந்தார். அதுவும் எப்படின்னா வில்லத்தனம் உள்ள ஒரு கேரக்டர். அதாவது ஒரு ஹீரோவாக பரிணமித்த பிறகு ஒரு வில்லனாக வந்து நடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப மனசு பக்குவம் வேணும். ஸோ வில்லத்தனம் உள்ள அந்த கேரக்டரை மக்கள் வெறுக்கக்கூடிய ஒரு கேரக்டரை வந்து பரவாயில்லன்னு சொல்லி அவர் தேர்ந்தெடுத்ததே அவருடைய பக்குவம்னு தான் சொல்லணும். இந்த இடத்துலையும் வந்து நடிகராக அவர் நிற்கணும்னு தான் நினச்சிருக்காரு, நட்சத்திரமாக ஜொலிக்கணும்னு நினைக்கல அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா சினிமாங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி தான். இப்போ ஒத்தையடி பாதை பின்னாடி வந்து ஒரு குதிரை வண்டிக்கு பின்னாடி போன அனுபவம் உங்களுக்கு இருந்திருந்தால் தெரிஞ்சிருக்கும். அதிலிருந்து இந்த பக்கம் போக முடியாது, அந்த பக்கம் போக முடியாது. அந்த குதிரை வண்டி எப்போ போய் சேருதோ அதுக்கப்புறம் தான் நம்ம பின்னாடி போய் சேர முடியும். ஆனால் இப்போத்த காலம் இது வந்து ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி இருந்த நிகழ்வாக இருந்தது. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குறும்படம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம் நாட்டில் ஃபேமஸ் ஆகிருக்கு. வெளிநாட்டில் எப்போவோ வந்துருச்சு. வெளிநாட்டில் எடுக்கக்கூடிய குறும்படங்கள் மிக வித்தியாசமானதாகவும் ஒரு வேறு லெவல்லையும் இருக்கும். ஆனால் இங்கே வந்து இந்த குறும்படம்ங்கிறது வந்து இப்போதைக்கு லெவலுக்கு வந்து அதிகமாக இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு வந்துட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் தான் விஜய் சேதுபதி உள்ளே வந்தார். இருந்த போதுமே கூட அந்த குறும்படம்ங்கிறது ஒரு நல்ல வாய்ப்பை தரக்கூடியது, நல்ல எல்லாருக்கும் ஈஸியாக நம்ம போய் ரீச் ஆகக்கூடியது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்கில் அந்த குறும்படத்தில் நடிக்க கூப்பிட்ட போது அவர் ஒத்துட்டது தான் வந்து இன்றைக்கி அவர் ஃபேமஸ் ஆகிருக்காருன்னு சொல்லலாம். கார்த்திக் சுப்ராஜ் இன்றைக்கி வந்து petta படத்தை இயக்கின கார்த்திக் சுப்ராஜ் வந்து இன்றைக்கி தேதிக்கு மிகப்பெரிய இயக்குனர். ஆனால் வந்து அவர் வந்து நாளைய இயக்குனர்னு ஒரு தனியார் தொலைக்காட்சி நடத்தின ஒரு சேனலில் தான் அவர் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு. நாளைய இயக்குனர் அப்படிங்கிறது அந்த நிகழ்ச்சியோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒரு படத்தை இயக்கணும், அந்த படத்தை இயக்கி ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருப்பாங்க, அதை அவங்களுக்குள்ளேயே ஸ்க்ரீன் பண்ணுவாங்க. மறுபடியும் அதில் வந்து ஜட்ஜஸ் வந்து first round second round third round select பண்ணுவாங்க. அப்படி இறுதி ரவுண்டில் வெற்றி பெற்றது தான் கார்த்திக் சுப்ராஜ். ஸோ அதன் மூலமாக அவர் வந்து பிரபலமாகறாரு. அவரோட சேர்ந்து நலன் குமாரசாமியும் வெளியில் வராங்க. அவர் வந்து மறுபடியும் என்ன படம் எடுக்கிறாரு, பீட்சா படம் எடுக்கிறார். கார்த்திக் சுப்ராஜ் எடுக்கிறாரு. அந்த பீட்சாவில் வந்து யாரை கதாநாயகன் போடலாங்கிற போது ஏற்கனவே அவருடைய குறும்படங்கள், அவர் வந்து அந்த போட்டிக்காக ஒரு நாலு குறும்படம் இயக்குறாரு. அந்த நாலு குறும்படத்துலேயும் வந்து இவர் வந்து நடிக்கிறார். யார்? விஜய் சேதுபதி நடித்து அந்த படங்கள் வந்து அவருக்கு ஒரு விசிட்டிங் கார்டு தருது. யாருக்கு? கார்த்திக் சுப்புராஜ்க்கு. நல்லா கவனிங்க, இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஹீரோவும் செய்ய தயங் தயங்கக்கூடிய ஒரு காரியத்தை அவர் செஞ்சார். ஏன்னா தென்மேற்கு பருவக்காற்றுங்கிற படத்தில் வந்து ஹீரோவாக நடித்து இப்போ ஹீரோ அப்படின்னு அறியப்பட்டதுக்கு பிறகு நெகட்டிவ் ரோலில் நடித்து அதுக்கப்புறம் குறும்படத்தில் நடிக்கிறது அப்படிங்கிற போது பொதுவாக எல்லாரோட பார்வையிலையும் அந்த கிராஃப் இறங்கிட்டே வர மாதிரி தான் தோணும். ஆனால் அவர் அதை வந்து தன்னம்பிக்கையோடு செஞ்சார். நம்ம நல்ல கதை தான் நமக்கு முக்கியம், நம்ம நடிகராக நிற்கணும் அப்படிங்கிறதுனால நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் அந்த குறும்படத்தில் ஒத்துட்டார். குறும்படங்கிறது ஒரு ரொம்ப க குறைவான நிமிடங்கள் தான் வரும். அது எல்லாருக்கும் போய் சேரும்னு சொல்ல முடியாது. சினிமா மாதிரி அவ்வளோ பெரிய வ வலிமை மிக்கது இல்லை. ஏன்னா சினிமாவை ஒரே நாளில் பல்வேறு தேட்டரில் ரிலீஸ் பண்ணுவாங்க. அட் அ டைமில் லட்சக்கணக்கான மக்களை, கோடிக்கணக்கான மக்களை போய் சேரும். ஆனால் குறும்படங்கிறது வந்து ஒருத்தர் பார்த்துட்டு அதை மறுபடியும் இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணும்போது தான் போகுங்கிற மாதிரி அதுக்கான வழிகள் ரொம்ப குறைவு. இருந்தபோதும் கூட அந்த ஒரு கதை அம்சம் உள்ள விஷயத்தில் நம்ம இருக்கணும், நம்ம ஒரு நடிகனாக பரிணமிக்கணும் அப்படின்னு நினச்சதுனால தான் வந்து அவர் அதில் நடிக்க ஒத்துட்டார். அதுதான் அவனுக்கு அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி நடித்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பீட்சா அப்படிங்கிற படத்தின் மூலமாக அவர் வந்து பரவலாக எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்கிறார். ஆனால் இதே பீட்சா வந்து யாருக்கு அதிக புகழை கொடுத்ததுன்னா இயக்குனருக்கு தான் அதிக புகழை கொடுத்தது. ஏன்னா ஒரு இளம் இயக்குனர் வந்திருக்காரு, முதல் படமே ரொம்ப அழகாக செஞ்சுருக்காரு, ஸ்க்ரீன் பிளேலாம் ரொம்ப ஜோராக இருந்ததுன்னு சொல்லி திருப்பி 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 கார்த்திக் சுப்புராஜை பேசின அளவுக்கு அந்த படத்தில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்த விஜய் சேதுபதிக்கு அந்த அளவுக்கு அப்போது பேர் கொடுக்கல. இருந்தாலும் அதை பற்றி அலட்டிக்காமல் அடுத்த படத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. அடுத்த படம் வந்து நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் அப்படிங்கிற படம். இந்த படம் தான் வந்து அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையுது. இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரே ஒரு வார்த்தை, என்னாச்சு அப்படிம்பார். அதாவது ஒரு கிரிக்கெட் விளையாடும்போது பால் தலையில் பட்டு அவர் அவருக்கு ஞாபகம் மறந்து போகும். அப்போ என்ன நடந்ததுன்னு கேட்கறதுக்காக திருப்பி திருப்பி அதை கேட்பார். இந்த ஒரு வார்த்தை மிக பிரபலம் அடைஞ்சு எல்லாருமே வந்து அவரை கவனிக்க துவ துவங்கின மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தினது. ஸோ இதுதான் வந்து சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மேஜிக்கான விஷயம். அதாவது உயிரை கொடுத்து நடிச்சிருப்போம், மிகப்பெரிய உழைப்பை போட்டிருப்போம், அப்போல்லாம் கிடைக்காத வெற்றி ஒரே ஒரு வார்த்தையினால கிடைக்கும். ஆனால் அந்த ஒரு வார்த்தையை அவர் கண்டுபிடிச்சி சொல்கிற வரைக்கும் பல இன்னல்கள் அவர் அனுபவிச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இவரோட வெற்றி வந்து மிக பிரம்மாண்டமானதாக அமைஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் இந்த காமெடி ஆக்ஷன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஈஸியாக வராது. ஒன்றா காமெடி வரும் அல்லது ஆக்ஷன் வரும். இவர் ரெண்டுமே பண்ணார்.
அப்போ வந்து ஒரு கவனிக்க தகுந்த ஹீரோவாக அப்போ தான் மாறுறாரு. விஜய் சேதுபதினா யாருங்கிறத எல்லாரும் அடையாளம் கண்டுக்க மாதிரி ஒரு சூழல் வருது. சரி, இப்போவாது வந்து அவர் லைம் லைட்டுக்கு வந்துட்டாரான்னு கேட்டால் மறுபடியும் வந்து சில சறுக்கல்கள் வந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு சில படங்கள் சரியாக போகல, மறுபடியும் விமர்சனம் இவர் மேலே வந்துருச்சு, இவர் வந்து ஒரு இதுவாக இல்லை, கன்சிஸ்டன்ஸாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான பேச ஆரம்பித்தாங்க. நடுவில் சொந்த படம் எடுக்கிறேன்னு சொல்லி அதில் சில சர்க்கிள் வந்தது, விமர்சனங்கள் வந்து கடுமையாக இருந்தது. இப்போது இந்த ஒன்று நல்லா கவனிக்கணும், அவமானங்கள் இல்லாமல் வெகுமானம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வரி இருக்கும். அதாவது வந்து நம்ம எத்தனை தூரம் அவமானப்படுறோமோ அத்தனை தூரம் வந்து நம்ம மே ரொம்ப ஃபேமஸ் ஆகலாம் அப்படிங்கிற அர்த்தத்தில் வந்து அவமானங்கள் இல்லாமல் இல்லாமல் வெகுமானங்கள் இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இவரை பற்றின மோசமான விமர்சனங்கள் இருந்த போதும் கூட இவர் நல்ல பின்னாடி ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்தார் அப்படிங்கிறதுக்கு காரணம் அவர்கிட்ட இருந்த அந்த பொறுமை தான். இதெல்லாம் நடந்து முடிஞ்சு கொஞ்ச நாளில் மறுபடியும் வந்து எந்த ஒரு புதுப்பேட்டைங்கிற படத்தில் தனுஷோட அடியாள் ஒருத்தராக வந்தாரோ அதே தனுஷ் இவரை வச்சு நானும் ரவுடி தாங்கிற ஒரு படத்தை தயாரிக்கிறாரு. அந்த படத்தில் நல்ல ஒரு லீடிங் ரோல் அவருக்கு, அதாவது ஹீரோவாக வராரு. இருந்தாலுமே கூட அந்த படத்தை அவரை சுற்றி இருக்கக்கூடிய கதை அம்சம் வந்து மிக அருமையாக இருந்தது. அவர் பல்வேறு உடல் மொழி காமிக்கிறதுக்கான வாய்ப்புள்ள படமாக அது அமைஞ்சது. அதில் வந்து இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ரொம்ப முன்னணியில் இருக்கக்கூடிய நயன்தாரா வந்து இவருக்கு ஜோடியாக வராங்க. இதுவே வந்து ஒரு வெற்றி பாதையில் அவரை போக செய்கிறதுக்கான ஒரு காரணமாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து ஒரு நடிகர்லேருந்து ஸ்டாராக ஆயிருக்கலாம், ஆனாலுமே கூட மறுபடியும் வந்து கதை அம்சத்துக்கு தான் முக்கியம்னு சொல்லி காதலும் கடந்து போகுங்கிற படத்தில் நடிச்சிருப்பார். அது வந்து ஒரு ஸ்டாருக்கான படம்னு சொல்ல முடியாது, ஆனால் நடிக்க ஸ்கோப் உள்ள படம் அப்படின்னு சொல்லி அதில் வந்து நடித்தார். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பேசப்படக்கூடிய நடிகராக வந்துட்டார். இருந்தாலும் வந்து தோல்வியும் இருந்தது. கருப்பன், ஜுங்கா, சீதக்காதி அப்படிங்கிற படத்துலலாம் வந்து மிகப்பெரிய ஒரு செட் வெற்றின்லாம் சொல்ல முடியாது. சில அது இன்னும் சொல்ல போனால் சீதக்காதியெல்லாம் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. ஆனால் அந்த படம் அவருடைய இருபத்தைந்தாவது படமாக இருந்தது. அதை அவர் இருபத்தைந்தாவது படமாக தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப ஆக்ஷன் படமாக, மக்கள் பேசக்கூடிய ப படமாக, பாப்புலஸ் படமாக அமையிறதுக்கான எல்லா வேலைகளும் செஞ்சுருந்தா அது நிச்சயமாக ஆயிருந்திருக்கும். ஆனால் அவர் அதை பற்றி கவலைப்படாமல் அது எப்படி இருந்தாலும் சரி அந்த படத்தில் நடிக்கிறதுன்னு நடித்தார். தன்னுடைய நண்பருக்காக, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும்னு ஒரு படத்தை கொடுத்த நண்பருக்காக அதை நடித்தார். படம் வெற்றி அடையலை, ஆனாலுமே கூட அதை வந்து பேசப்படக்கூடிய ப படமாக தான் இருந்ததுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அது. ஏன்னா ஒரு நடிகன் இறந்தாலும் வந்து வாழ்ந்துட்டு தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை நல்லா இருந்தது அது. ஸோ இந்த இருபத்தஞ்சி படத்தை அவர் வந்து சேர்றதுக்கு இவ்வளோ பெரிய பயணம் ஏற்பட்டிருக்கு. இப்போ இன்றைக்கி திரைத்துறைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, போ போய் கேட்ட உடனே கதவை திறக்கணும், கேட்டவுடனே அசிஸ்டன்ட் டைரக்டராகவோ டைரக்டராகவோ ஆயிடணும், அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த படங்கள் வெற்றி மேலே வெற்றி வரணும்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் நினச்சா இன்றைக்கி இருக்கக்கூடிய வெற்றியாளர்கள் வரிசையில் நிச்சயமாக நம்ம இடம்பெற முடியாது. அதுக்கு மிகுந்த பொறுமையும் உழைப்பும் ஒரு சரியான பார்வையும் தேடலும் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத மிகச்சிறந்த உதாரணம் விஜய் சேதுபதியை சொல்லலாம். விஜய் சேதுபதி அப்படிங்கிறவர் வந்து ஒரு தனியார் வேலை வேலையை செஞ்சிட்டு இருந்தார். அப்போது வந்து இவருக்கு மேலே திரைத்துறை மேலே இருந்த ஆர்வத்தை பார்த்துட்டு எங்கேயோ வீணாக போயிடுவாங்கன்னு நினச்சி த அவங்க ஒய்ஃப்கிட்ட வந்து இனிமேல் நான் சினிமா பக்கமே போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்தார். இருந்தபோதும் கூட அவர் தன்னோட கனவுகளை மறந்துடல. அந்த கனவுகளை வந்து பசுமையாக வச்சுட்டே இருந்தார். அதை டைம் கிடைக்கும் போதெல்லாம் அதுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி ஒரு நல்ல ஒரு தாவரமாக வளர்த்து இன்றைக்கி வந்து அதை ச சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. இப்போவுமே அவரோட வாழ்க்கையில் நிறைய சறுக்கல்கள் இருந்தாலுமே கூட அவர் வந்து ஒரு அருமையான நடிகர் அப்படிங்கிறத சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படிங்கிற உச்சபட்ச நட்சத்திரமான ரஜினிகாந்த் வந்து பதிவு பண்ணியிருக்காருங்கிறதே வந்து அவர் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டாருங்கிறதுக்கான ஒரு மிகச்சிறந்த உதாரணம். மிகுந்த தன்னம்பிக்கை மிகுந்த சிறந்த நடிகர் விஜய் சேதுபதின்னு சொல்கிறத ரொம்ப பெருமையாக நான் கருதுகிறேன். நான் இப்போ சொன்ன தகவல்கள் எல்லாமே எனக்கு கொடுத்து உதவினது நண்பர் பாலகணேசன். இவர் திரைப்பட விமர்சனத்துக்காக இமைகள் மீடியா மூலமாக விருது கொடுக்கப்பட்டவர். அவருடைய அனுமதியுடன் இந்த கட்டுரை இங்கு படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.